அனைவருக்கும் வணக்கம். சதீஷ்குமார், வழக்கறிஞர், மாநில செயலாளர், 10 ரூபாய் இயக்கம். இன்னைக்கு இந்த கிராம சபைக்கான ஒரு பயிற்சி வகுப்புல நாம மாதிரி கிராம சபையில கலந்துட்டு இருக்கிறோம். கிராம சபை அதனுடைய நோக்கம் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தினுடைய ஒரு மைய கரு தான் இந்த கிராம சபை. எப்படி பஞ்சாயத்துக்கு அதிகாரம் அளிக்கணும் அப்படின்னு மகாத்மா காந்தி அவர்கள் ஆசைப்பட்டாரோ அந்த கனவை நிறைவேற்ற நோக்கத்துலதான் இன்னைக்கு இந்த கிராமங்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய நிதியை அவங்களே திட்டமிட்டு செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஒரு மானிய கோரிக்கையுடைய நிதிகள் வந்து கிராமத்துக்கு ஒதுக்கப்படுது. ஆனா விபிடிபி சொல்லப்படக்கூடிய வில்லேஜ் பஞ்சாயத்துக்கான டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அது உண்மையிலேயே அந்த கிராமத்தினாலதான் செயல்படுத்தப்படுது, அவங்க தான் திட்டமிடுறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்தியமா கிடையாது. அது யூனியன் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய அலுவலர்கள். நீங்க வேணா பாருங்க, ஒரு திட்டம் எல்லா கிராமத்துக்கும் ஒரே டைம்ல ஈவனா வரும். பாத்தீங்கன்னா ஒரு கட்டடம்னா அந்த கட்டடம் எல்லா கிராமத்துலயும் ஒரே டைம்ல கட்டப்படுவாங்க. உண்மையிலேயே அந்த கிராமத்துக்கு அது தேவையில்லாம இருக்கும். அந்த கிராமத்தோட தேவை பாத்தீங்கன்னா வேற ஒரு விஷயமா இருக்கும். ஒரு கிராமத்துல குடிநீர் தேவை பூர்த்தியாகி இருக்கும், இன்னொரு கிராமத்துல குடிநீர் தேவை பூர்த்தியாகி இருக்காது. ஆனா ஒரு வாட்டர் டேங்க் வருதுன்னா எல்லா கிராமத்துக்கும் 3 லட்சம் ரூபாய்க்கு, இப்ப நம்ம இங்க கூட பார்த்தோம், ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வாட்டர் டேங்க் பயன்பாட்டுல இல்லாம இருந்ததை நம்ம காலையில பார்த்தோம். இதே மாதிரி ஒரு கருப்பு கலர் டேங்க் வச்சு எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரியான யூனிஃபார்மான திட்டத்தை செயல்படுத்துவாங்க. இது அந்த கிராமத்தை வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகவே போகாது. அது பஞ்சாயத்து தலைவர் இருந்தாலும் இல்லாத காலகட்டமா இருந்தாலும் இது போல கிராம சபையில இளைஞர்கள் தன்னார்வலர்களை ஒருங்கிணைச்சு நம்ம கிராமத்துக்கு என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்படணும்னு உங்களுக்கு விவாதம் பண்ணி அடுத்து வரக்கூடிய கிராம சபை கூட்டங்கள்ல தீர்மானம் நிறைவேற்றி இப்படிதான் விபிடிபி வந்து அவங்க ஸ்டேஜ் பை ஸ்டேஜா தயாரிக்கணும். உதாரணத்துக்கு நம்மளுடைய இளைஞர்கள் என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரா கிராம சபைக்கு போறோம், எனக்கு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும் அப்படின்ட்டு போய் சண்டை பிடிக்கிறோம். அது சரியா அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியான விஷயம் கிடையாது. ஏற்கனவே அரசாங்கம் ஒவ்வொரு கிராம சபைக்கான அஜெண்டா கொடுத்துருவாங்க. இந்த தடவை நம்ம டெங்கு ஒழிப்பு சம்பந்தமா தீர்மானம் நிறைவேற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் இப்படின்னு அவங்க ஒரு ஒரு கிராம சபைக்கு ஒரு அஜெண்டா, தண்ணீர் சேமிக்கணுங்கிறத நோக்கமா வச்சு ஒரு கிராம சபையோட அஜெண்டா இருக்கும். அப்ப நீங்க திடீர்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு கொடுத்தீங்கன்னா அவங்களால நிறைவேற்ற முடியாது, தேவையில்லாத சண்டைகள் தான் வரும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு இந்த தேதியில கிராம சபைங்கிறது முன்கூட்டியே தெரியும். அக்டோபர் 2 கிராம சபை, ஜனவரி 26 கிராம சபை நமக்கு முன்கூட்டியே தெரியும் இல்லையா? ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடியே என்ன நீங்க கிராம சபையில தீர்மானத்தை நிறைவேற்றணும்னு நினைக்கிறீங்க? உதாரணத்துக்கு என்னோட கிராமத்துல பிளாஸ்டிக் கழிவுகள் இல்லாத கிராமமா என்னோட கிராமம் இருக்கணும்னு நான் ஒரு தீர்மானம் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா, நீங்க 15 நாட்களுக்கு முன்னாடியே மாவட்ட ஆட்சியர், நம்முடைய வட்டாட்சியர், யூனியன் பிடிஓ, உங்களுடைய பஞ்சாயத்து தலைவர் அல்லது பஞ்சாயத்து செயலர், இப்ப யார் பொறுப்புல செயல் அலுவலர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு சிறப்பு அலுவலர், இப்ப முன்கூட்டியே ஒரு தபால்ல அவங்களுக்கு வரக்கூடிய கிராம சபையில என்னுடைய இந்த கிராமத்துல கொல்லிமலையில இருக்கக்கூடிய வளப்பூர் நாடு கிராமத்தை பிளாஸ்டிக் கழிவுகள் இல்லாத ஒரு கிராமமாக பராமரிக்கணும்னு தீர்மானம் நிறைவேற்றணும் அப்படின்ற உங்களோட கோரிக்கையை எழுதி அனுப்பிட்டீங்கன்னா எல்லா அலுவலர்களுக்கும் அது போயிடும். உங்களுடைய தீர்மான பதிவேட்டுல அவங்களுக்கு எழுதி கொண்டு வரதுக்கும் தீர்மானம் நிறைவேற்றுறதுக்கும் அந்த விஷயம் உதவியா இருக்கும். அதுக்கப்புறம் அதை கொண்டு வரலன்னா நம்ம போய் தாராளமா கிராம சபையில நம்ம கேள்வி கேட்கலாம். ஆனா உண்மையிலே என்ன நடக்குது அப்படின்னா, நேரா கிராம சபைக்கு போறோம், திடீர்னு ஒரு கோரிக்கை வைக்கிறோம், என்னோட தீர்மானத்தை ஏத்தணும் அப்படின்னு சொல்றோம். அது சாத்தியமா இருக்காது. பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஒவ்வொரு கிராமமும் எப்படிப்பட்ட ஒரு கிராமமா மாறணும், எதுக்கு இந்த கிராம சபையை நம்ம எஃபிஷியன்டா நல்லபடியா பயன்படுத்திக்கணும்னா, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்துல மேல்மலையனூர்ல இருக்கக்கூடிய பறையந்தாங்கல் இன்னைக்கு ஒரு முன்மாதிரி கிராமமா மாறி இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அங்க கூட்டிட்டு போய் பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த கிராமத்தை பார்த்து இது மாதிரி உங்க பகுதியில் இருக்கு, அதை பார்த்து இன்னைக்கு ஆந்திரா அரசு அங்க இருக்கக்கூடிய ஊராட்சி துறையினுடைய அலுவலர்களை, திட்ட இயக்குநர்களை இங்க அனுப்பி வச்சு பாக்குறாங்க. அப்ப நம்மளால நிச்சயமா பக்கத்துல ஒரு விழுப்புரம் மாவட்டம் மற்ற மாவட்டங்களோட ஒரு பின்தங்கிய மாவட்டம் தான். நீங்க படிப்பறிவு மற்ற விஷயங்கள் எடுத்து பாத்தீங்கன்னா அந்த மாவட்டத்துல ஏழுமலைங்கிற ஒரு பஞ்சாயத்து தலைவரால கிராம சபையை நல்லா நடத்தி அந்த மக்களை ஒருங்கிணைச்சு அந்த கிராமத்தை ஒரு முன்மாதிரி கிராமமா, பறையந்தாங்கல் கிராமத்தை ஒரு முன்மாதிரி கிராமமா மாத்த முடியும் போது நம்மள மாதிரி தன்னார்வலர்கள், இளைஞர்கள், அதை விட இன்னும் நல்ல விவரம் தெரிஞ்ச இளைஞர்கள் படிச்ச மாவட்டங்கள்ல மற்ற மாவட்டங்கள்ல இருக்கும். ஆனா ஏன் ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்துல அந்த மாதிரி ஒரு முன்மாதிரி கிராமத்தை உருவாக்க முடியல, ஏன் நம்ம இருக்க நாமக்கல்ல உருவாக்க முடியல அப்படின்னா, நம்ம கிராமத்தை தொடர்ந்து கண்காணிச்சு தொடர்ந்து அவங்களோட திட்டமிட்டு பயணிக்காம திடீர்னு போறோம், ஒரு விஷயத்தை எடுப்போம், அப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த விஷயத்துக்கு மூவ் ஆயிரும். ஒரு தொடர் பயணங்கள், தொடர் கவனமான செலுத்துதல் மூலமா தான் இந்த மாதிரி ஒரு வெற்றிகரமான ஒரு முன்மாதிரி கிராமத்தை உருவாக்க முடியும். அதற்கு தன்னலமற்ற தலைவர்கள் உருவாக்கணும். ஓட்டுக்கு பணம் கொடுக்காம என் கிராமத்தை முன்னேற்றணும்னு நினைக்கக்கூடிய தலைவர்கள் உருவாக்கணும். தலைவர்கள் எப்படி உருவாங்க? நம்மள மாதிரி இளைஞர்கள் இருந்து தான் தலைவர்கள் உருவாங்க. நீங்க தான் 10 ரூபாய்க்கு என்ன சொல்லுது, நீங்கள் தான் உங்க கிராமத்துல தலைவர்னு சொல்லுது. அப்ப 10 ரூபாய்க்குடைய செயல்பாடுகளை பின்பற்றி உங்களுடைய கிராமத்தை ஒரு முன்மாதிரி கிராமமா இந்த மாதிரி இந்த VPDP இந்த திட்டங்கள்லாம் நீங்க தயாரிச்சு உங்க பிடிஓ ஆபீஸ்க்கு எங்க கிராமத்துக்கு இதுதாங்க தேவை அப்படின்னு நீங்க அனுப்பி வைங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை பார்ப்பாங்க, அடுத்த தடவை அவங்களே நம்மளோட விஷயங்களை கன்சிடர் பண்ணுவாங்க. தொடர்ந்து நம்ம எங்க கிராமத்துக்கு இது ஒரு மேட்டு பகுதி, இங்க தண்ணீர் இல்லாம இருந்துகிட்டே இருக்குது, இங்க ஒரு தண்ணீர் தொட்டி வச்சீங்கன்னா இந்த பகுதியில இருக்க மக்கள் பயனடைவாங்க. பள்ளத்துல இருந்து மேட்டு நோக்கி தண்ணி வராதனால 2 மணி நேரம் தான் தண்ணி விடுறீங்க. கீழே இருக்கவங்களுக்கு 50 குடம் கிடைக்குதுன்னா மேல இருக்கவங்களுக்கு 20 குடம் தான் கிடைக்குது. எங்களுக்கு இங்க ஒரு தண்ணீர் தொட்டி தேவைன்னு நீங்க தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டே வந்தீங்கன்னா ஒரு 6 மாசம் ஒரு வருஷ அளவுல அந்த கோரிக்கை நிச்சயம் நிறைவேறும். இந்த மாதிரி கிராம சபையை நம்ம ஒரு நல்ல விதமா பயன்படுத்திக்கணும். மற்றவர்களுக்கு நம்மளுடைய கிராமத்தை ஒரு முன்மாதிரி கிராமமா மாத்தணும்ன்ற ஒரு உறுதியை எடுத்துக்கிட்டு இந்த பயிற்சியில இருந்து நம்ம முடிச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.
மீண்டும் அனைவருக்கும் நன்றி. கிராம சபை சட்டப்படி எப்படி செயல்படணும், எப்படி செயல்படல அப்படிங்கறத நாம நிறைய விவாதிச்சுட்டு இருக்கோம், நேற்று இருந்து பேசிட்டு இருக்கிறோம். எளிமையான ஒரு விஷயம், கோரம் எவ்வளவு இருக்கணும், ஒரு கிராம சபையில எவ்வளவு வாக்காளர்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு அரசு ரொம்ப அருமையான ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க. குறைந்தபட்சம் 50 பேர் இருக்கணும் வாக்காளர் எண்ணிக்கை அடிப்படையில். எப்படி இருந்தாலும் குறைந்தபட்சம் 50 பேர். மிகப்பெரிய கிராமங்கள் 10,000 வாக்காளர்கள் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல குறைந்தபட்சம் 200 பேர் இருக்கணும். இது நமக்கு வெளிப்படை தெரிஞ்ச விஷயம். அதுல இன்னொரு ஒரு நல்ல திருத்தியும் நம்முடைய மத்திய அரசாங்கம் சட்டம் மூலமாக இயற்றியிருக்கின்றது. தமிழக அரசாங்கமும் சட்ட விதிகள் மூலமா சொல்லியிருக்கு. கிராம சபை கூட்டத்துல 50 பேர் குறைந்தபட்சம் இருக்கணும் அப்படின்னு குறைவன் சட்டம் இருக்கிற இடத்துல அந்த கிராமத்துல 50 பேர் வாக்காளர்கள் கலந்துட்டாங்களா, அதுல பெண்கள் 3ல ஒரு பங்கு இருக்காங்களா அப்படிங்கிறத ஊராட்சி செயலாளர் கிராம சபை கூட்டம் ஆரம்பிக்கக்குள்ள பார்க்கணும். ஒரு பக்கம் அந்த கிராம ஊராட்சியில 500 வாக்காளர்கள் இருக்காங்க, 50 பேர் குறைந்தபட்சம் கலந்துக்கணும். 50 பேர் இருக்காங்க. ஊராட்சி செயலாளர் காலை 11 மணி கிராம சபை கூட்டம் நடக்கும். ஒரு கால் மணி நேரத்துள்ளார அந்த 50 பேர் குறைவேன் குறைந்தபட்சம் வர வேண்டிய வாக்காளர்கள் வந்துட்டாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுல 3ல ஒரு பங்கு பெண்கள் வந்துட்டாங்களான்னு பார்க்கணும். அந்த கிராம ஊராட்சியில 10 விழுக்காடு பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்குள்ள குறைந்தபட்சம் 10 பேர் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் வந்திருக்காங்களா அப்படிங்கிறத கவனிக்கணும். மலைவாழ் பழங்குடியினர் சமுதாயத்தை சார்ந்தவங்க அந்த கிராமத்துல 20 விழுக்காடு இருக்காங்க அப்படின்னா 20 விழுக்காடு வாக்காளர்கள் மலைவழி பழங்குடியினர் மலைவாழ் பழங்குடி சமுதாயத்திலிருந்து வந்திருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இது மூணும் சேர்ந்தாதான் குறைவேன். 50 வாக்காளர்கள் இருக்கணும், அதுல 3ல ஒரு பங்கு பெண்கள் இருக்கணும். பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், மலைவாழ் பழங்குடியினர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்ன விழுக்காடு விகிதாச்சாரம் இருக்காங்களோ அந்த பர்சன்டேஜ் கிராம சபையில இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இது மூணு இருந்தாதான் கிராம சபை கூட்டம் நடப்பது தகுதியானது, இந்த கூட்டத்தை நடத்தலாம் அப்படின்னு அவர் பட்டாளருக்கு சொல்லணும். பட்டாளர் கிராம சபை கூட்டத்தை நடத்துன்னு சொல்லிட்டு தலைவரை அனுமதிக்கணும். அதுக்கு முன்னாடி தலைவர் முதல்ல தேர்ந்தெடுக்கணும். எந்த கிராம சபை கூட்டத்திலையும் நம்ம தமிழ்நாட்டுல தலைவர் தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறது நடக்காமலே இருக்கு. தலைவர் தேர்ந்தெடுத்தல் நம்முடைய சதீஷ்குமார் வழக்கறிஞர் துவங்குலே சொன்னார். தலைவர் தேர்ந்தெடுத்தல் எப்படின்னா, நம்ம ஊராட்சியில தலைவர் இருக்காரு அப்படின்னா பஞ்சாயத்து தலைவர் தலைமை தாங்குவார். பஞ்சாயத்து தலைவர் இன்னைக்கு உடம்பு சரியில்லை லீவ் போட்டார் அப்படின்னா துணைத் தலைவர் தலைமை தாங்குவார். ரெண்டு பேரும் இல்லை அப்படின்னா ஊராட்சி மன்ற உறுப்பினர்ல வயதில் பெரியவர் யாரோ அந்த கூட்டத்துக்கு யார் வந்திருக்காங்களோ அவங்க தலைமை தாங்குவாங்க. இந்த மூன்று கேட்டகரியில யாரும் இல்லை அப்படின்னா வாக்காளர்ல வயதில் பெரியவரை கிராம சபை கூட்டத்துல நாம தேர்வு செஞ்சு தலைவர் வர அந்த கிராம சபை கூட்டத்துக்கு மட்டும் ஒரு நாள் முதல்வர் மாதிரி கிராம சபை கூட்டத்துக்கு தலைவர் தேர்வு செய்யலாம். இப்ப ஸ்பெஷல் ஆபீசர் நேரத்துல, தனி அதிகாரி கூடிய நேரத்துல அதிகாரிகள் யாரும் கூட்டத்துக்கு தலைமை தாங்க முடியாது. ஊராட்சியாளர் தலைமை தாங்க முடியாது, பட்டாளர் தலைமை தாங்க முடியாது, மாவட்ட ஆட்சியர் முதலமைச்சரே கிராம சபை கூட்டத்துக்கு வந்தாலும் அவர் தலைமை கூட்டத்துக்கு தலைமை தாங்க முடியாது. அந்த கிராம ஊராட்சியில் கூடிய வாக்காளர்கள் வயதில் பெரியவர் ஒருத்தரை கிராம ஊராட்சியில கிராம சபை கூட்டத்துக்கு வந்தவங்க தேர்வு செய்யணும். இதை நம்ம முறையா நம்முடைய அரசு ஊழியர்கள் இப்படி ஒரு பயிற்சி அவங்களுக்கு இல்லை. பட்டாளருக்கு பயிற்சி கிடையாது, ஊராட்சியாளருக்கு பயிற்சி கிடையாது, பிடிஓக்கு பயிற்சி கிடையாது, மாவட்ட ஆட்சித்தலைவர்களே தொடர்பான குறைந்தபட்ச புரிதல் கிடையாது. இந்த புரிதலை நாம உருவாக்கணும். குறைவன் தொடர்பான விஷயங்களை கண்டுபிடிக்கக்குள்ள வாக்காளர் எண்ணிக்கை எவ்வளவு அப்படிங்கிறது பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு தெரியாது. ஏன்னா போன பஞ்சாயத்து எலெக்ஷன்ல வாக்காளர் பட்டியல் நம்முடைய ஊராட்சிகள்ல இல்ல. அந்த வாக்காளர் பட்டியல் இருக்கான்னு ஒரு ஆர்டியில போட்டு நம்ம கேட்கிறோம். இப்ப நம்ம இந்த பயிற்சியில அதெல்லாம் சொல்லியிருக்கோம். வாக்காளர் பட்டியல் அவர் கையில் எடுத்தோம்னா அவர் சொல்ல இந்த கிராம ஊராட்சியில வாக்காளர் எண்ணிக்கை 800, குறைவெண் 50 கலந்துக்கணும் அப்படிங்கிற அவருக்கு அந்த குறைவெண் 50 பேர் கலந்துங்கிற புரிதல் கிடைச்சிக்குது. இந்த கிராமத்துல பெண்கள் 3ல ஒரு பங்கு வரணும், அது இயல்பா தெரிஞ்சு போயிடுது. 3ல ஒரு பங்கு 50 எவ்வளவுங்க?
18 பேர். 18 பேர் பெண்கள் இருக்கணும். பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் அந்த ஊர்ல மக்கள் தொகை 800 வாக்காளர் இருக்கிற இடத்துல 100 பேர் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னா 10 பேர் குறைந்தபட்சம் அந்த கிராம சபை கூட்டத்துல கலந்துக்கணும். 10 பேர் கலந்துக்கல அப்படின்னா அந்த கிராம சபை கூட்டத்தை ஒத்தி வச்சாகணும். போய் கிராமத்துல போய் அடுத்த கூட்டத்துக்கு பட்டியலினத்தை சார்ந்தவங்க கிட்ட போன முறை எங்க கிராம சபை கூட்டத்துக்கு வராதனால கூட்டம் ரத்தாயிடுச்சு, கலெக்டர் திட்டுறாரு, கூட்டத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஊராட்சி பொறுப்பாளர் உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் வீடு வீடா போய் சொல்லி கூட்டத்துக்கு வர வைக்கணும். இந்த அளவுக்கு சட்டம் விதிகள் மிக தெளிவா இருக்கு, அது நடைமுறையில இல்ல. இந்த வேலையெல்லாம் யார் செய்யணும்னா பற்றாளர் செய்யணும்னு சொல்லி சொல்றாங்க. பற்றாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிடிஓ லெவல்ல ஒரு அதிகாரி, எந்த துறையில இருந்தாலும் சரி, அரசாங்க துறையில பல்வேறு துறையில கூடிய அதிகாரிகள் பிடிஓ ரேங்க் மேல கூடிய கெஸ்டட் ஆபீசர் ஒருத்தர் நம்ம கூட்டத்துல பற்றாளரா வந்து அந்த கூட்டத்தை வழிநடத்தணும். பற்றாளர் யாருன்னு பாத்தீங்கன்னா கிராம சபை கூட்டத்தை அவர் பேச முடியாது, வாக்களிக்க முடியாது, வாட்ச் டாக் மாதிரி வருவாரு. கிராம சபை கூட்டத்தை நம்ம கிராமத்துல நாம சரியா நடத்துறோமா அப்படின்னு நம்ம கூட வந்து பார்ப்பாரு. பார்த்துட்டு இது தொடர்பான அறிக்கையை மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமா கவர்மெண்ட்டுக்கு தருவார். அதுக்கு முன்னாடி அவர் என்ன செய்யணும்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்க ஊர் பஞ்சாயத்துல கிராம ஊராட்சி இருந்துச்சுன்னா ஊராட்சி மன்றம் கூட்டத்தை கூட்டி, ஊராட்சி இல்லை அப்படின்னா நம்முடைய அதிகாரிகளை கூப்பிட்டு இந்த கிராமத்துல கிராம சபை கூட்டம் அடுத்த வாரம் நடக்க போகுது, அதுல என்னென்ன அஜெண்டா கொண்டு வரணும், உள்ளூர் பிரச்சனை கோரிக்கைகள் என்னென்ன சேர்க்கணும், எப்படி நடத்தணும்னு அவர் முதல்ல அவங்க கூட ஆலோசனை பண்ணணும். என்னென்ன தீர்மானம் கொண்டு வரணும் ஆய்வு பண்ணணும், புதிய விஷயங்கள் என்னென்ன சேர்த்தணும்லாம் நம்ம கூட பேசணும். இப்படி எல்லாம் இருக்கு. இதுல அடிப்படை கோளாறு என்னன்னு பாத்தீங்கன்னா பற்றாளர் பிடிஓ நியமனம் பண்றார். யாரை நியமனம் பண்றாருன்னா டைப்ரைட்டர், டைபிஸ்ட், வாட்ச்மேனு, தோட்டக்காவலர், இந்த மாதிரி பஞ்சாயத்து யூனியன் ஆபீஸ்ல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள முதல் நாள் சாயந்தரம் கொடுத்து போங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. இதெல்லாம் மாத்தணும்னா மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு ஒரு வருஷத்து வரைக்கும் புரிதல் உருவாக்கணும். 7 நாளைக்கு முன்னாடி கிராம சபை தொடர்பா அறிவிப்பு வெளியிடணும், அஜெண்டாவோட அறிவிப்பு வெளியிடணும். இந்த அறிவிப்பை பாத்தீங்கன்னா 4 நாளைக்கு முன்னாடி தான் இருக்கு. 10 ரூபாய்க்கு முன்னாடி தொடர் போராட்டங்களால இப்போ ஒரு 5-6 கிராம சபை கூட்டம் 7 நாளைக்கு முன்னாடி அறிவிப்பு வெளியிட வச்சிருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். இந்த போராட்டத்தை நம்ம சட்டப்படி பண்ணிட்டு இருக்கோம், மனுக்கள் மூலமா பண்ணிட்டு இருக்கிறோம். இது தொடர்பா நம்ம தொடர்ந்து இன்றைய 2 நாள் பயிற்சியில் கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ச்சியா நம்ம இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த பயிற்சி எடுக்கக்கூடிய இளைஞர்கள் செய்யக்கூடிய தவறு, கிராம ஊராட்சியில போய் கிராம சபை கூட்டத்துல போய் கேள்வி கேட்கிறோம், தீர்மானம் கொண்டு வந்த பெயர்ல அங்க ஒரு வாக்குவாதங்களை உருவாக்கி தேவையில்லாத தள்ளுமுள்ள உருவாக்கி வழக்குகள் தேவையற்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வருது. 100% கிராம ஊராட்சியில சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராம கிராம சபை கூட்டத்தை நடத்தணும். நம்முடைய தோழமைகள் அவங்களுடைய கிராம ஊராட்சியுடைய பிரச்சனைகளை கோரிக்கைகளா பதிவு செய்யணும். கிராம ஊராட்சி கூட்டத்துல கூடிய கிராமத்துடைய கிராம சபை கூட்டத்தை கிராம சபை கூட்டமா கிராம பாராளுமன்றமா அதிகாரத்தோடு நடத்தணும். கிராமத்துடைய வரவு செலவு கணக்குகளை அங்க தணிக்கை செய்யணும். கிராமத்துடைய ஒட்டுமொத்த எல்லா துறையினுடைய வேலைகளையும், ரேஷன் கடை எப்படி இயங்குது, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி எப்படி இயங்குது, கால்நடை மருத்துவ துறை எப்படி இயங்குது, சுகாதாரத்துறை எப்படி இயங்குது, மருத்துவமனை எப்படி இயங்குது, ரேஷன் கடை எப்படி இயங்குது, சத்துணவு கூடம் எப்படி இயங்குது, பால்வாடி பள்ளிக்கூடம் எப்படி இயங்குது, அந்த மாதிரி கிராமத்துல எல்லா அரசு அலுவலையும் இந்த கிராம சபை கூட்டத்தில் தணிக்கை செய்யணும். அவங்களுக்கு தேவையான திட்டங்களை தீட்டி கொடுக்கணும். இந்த வேலை திட்டத்தை எல்லாத்தையும் நாம ஓராண்டு காலம் எடுத்துக்க போறோம். ஒரே கிராம சபையை மாத்தணும், ஒரே நாள்ல இந்த கிராம சபையை மாத்தணும்னு நம்ம இளைஞர்கள் முடிவு பண்ணாம இப்ப ஜனவரி 26 கிராம சபை கொடுத்து போக போறோம். அதுல நம்ம இளைஞர்கள் கேள்வி கேட்கக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, வாக்குவாதம் பண்ணக்கூடாது. கிராம சபை கவனிக்கணும், கண்காணிக்கணும். எப்படி பற்றாளர் வாட்ச் டாக் மாதிரி கவனிக்கிறாரோ அதே மாதிரி நாமளும் வாட்ச் டாக் மாதிரி கவனிக்கணும். கிராம சபை கொடுத்த அறிவிப்பை 7 நாளைக்கு முன்னாடி வெளியிட வைக்கணும். பற்றாளர் பிடிஓ லெவலுக்கு வெளியே மேல இருக்கக்கூடிய அதிகாரியை பற்றாளரை நியமனம் செய்ய வைக்கணும். பல்வேறு அரசு துறை அதிகாரிகள் நம்ம கிராமத்துக்கு வர வைக்கணும். இதற்கான செயல் திட்டங்கள் பயிற்சியெல்லாம் இந்த பயிலரங்கத்தை நாம குறைந்தபட்சம் எடுத்துக்கிறோம். தொடர்ச்சி அடுத்தடுத்த பயிற்சியில் எடுக்க போறோம். இன்றைய பயிலரங்கம் மறுபடியும் தொடர போது. இந்த அமர்வு இன்னைக்கு முடிக்கிறோம்.